நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய அழகான மூணு சிட்டுக்குருவிங்க பெயர் தான் தையல் சிட்டுக்குருவிங்க. இந்த தையல் சிட்டுக்குருவிங்க எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இருக்கிற நாவல் பழச்செடி கிளையில தான் உக்காந்துட்டு இருக்கு. இரவு நேரத்தில் இந்த செடி கிளையில உக்காந்து உறங்குறது இதனுடைய வழக்கமாக வச்சுட்டு இருக்குங்க. எங்கள் வீட்டில் எங்கள் பசங்க என்கிட்ட சொன்னாங்க, அப்பா நம்ம மாடி தோட்டத்தில் குருவி சத்தம் அதிகமாக இருக்குப்பா அப்படின்னு சொன்னாங்க. நானும் குருவி வரும் போயிடும்பா அப்படின்னு நான் சொன்னேன். அப்பா இல்லைப்பா அது செடியில் தான்ப்பா இருக்குது, வாப்பா பார்க்கலான்னு என்கிட்ட சொன்னாங்க. நானும் வந்து பார்க்கும்போது அந்த மூணு சிட்டுக்குருவியும் பக்கத்து பக்கத்தில் உக்காந்துட்டு தூங்கிட்டு இருந்த அந்த அழகை பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. சரி, இதை நம்ம வீடியோ பதிவு பண்ணணும்னு சொல்லிட்டு பதிவு பண்ணேன். அப்படி வீடியோ பதிவு பண்ணும்போது செடிகள் அசைஞ்சா குருவிங்க அங்கேருந்து தொந்தரவு செய்யப்பட்டு அங்கேருந்து பறந்து போயிடும் அப்படின்ற எண்ணத்தா எண்ணத்தால் குருவிங்களை தொந்தரவு பண்ணாமல் வீடியோ எடுத்தேன். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சிட்டுக்குருவிகளுடைய எண்ணிக்கை தொடர்ந்து குறைஞ்சிட்டே வருது. ஆனால் நம்ம வீட்டு மாடி தோட்டத்தில் இது போல் குருவிங்க வந்து அமர்ந்து தூங்கிட்டு இருக்கக்கூடிய காட்சி மிகவும் சந்தோஷத்தை ஏற்படுத்துது.